எனக்கு ஒரு நண்பர் வந்து சால்வை போட்டாரு, பேர் என்னன்னு அப்படியே அதிர்ந்துட்டேன். gnanasekaran சொன்னாரு.
அவர் வேற என் தம்பின்னு கீழே இருக்கிறவரை கை காட்டிட்டு gnanasekaran அவரை சொல்றாரு. இன்னைக்கே தமிழில் அடிச்சிருவாங்க தம்பி gnanasekaran என்று appavu பேச்சு. இது நடக்க நடக்கதான் போகுது. அப்ப போய் நம்ம விளக்கம் சொல்லணும். அதுக்காக தான் அந்த விளக்கத்தை மேடையிலே நம்ம பேசிடுறோம். மேடை ஏறிய gnanasekaran மாலை வாங்கி appavu என்று போட்டுவிட வேண்டாம் என்பதை தோழர்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நீ நேர்காணலில் பத்திரிகையாளர், எழுத்தாளர், ஏர் செய்த போர் மற்றும் இந்தியா வென்றது புத்தகத்தினுடைய எழுத்தாளர் திரு Niranjan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வெறும் பத்திரிகையாளர்னு சொல்லி நான் நேர்காணல் ஆரம்பிச்சிருப்பேன். ஆனா உங்களை எழுத்தாளர்னு சொன்னதுக்கான தேவை அப்படின்றது சமீபத்துல நீங்க எழுதிய ஒரு புத்தகம் இந்தியா வென்றது அப்படின்ற அந்த புத்தகம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அது குறித்தான ஒரு விரிவான பார்வை. இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தங்க அந்த ஆண்டு தேர்தல் எப்படி நடந்திருந்தது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா அது தொடர்பான பல்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ஸா அந்த புத்தகத்துல நீங்க வச்சிருந்தீங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழா, அது நம்ம ஆபீஸ்ல இருந்து கூட அசீஃப் வந்திருந்தார் அந்த விழாவுக்கு. ஆஹ் appavu அவர்கள் வந்திருந்தாங்க, சபாநாயகர் அவர்கள். அந்த விழாவில அவர் பேசிய ஒரு உரை இப்போது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவியை ஒரு மாணவி கிட்ட அத்துமீறிய தற்போது சிறையில இருக்கக்கூடிய gnanasekaran அப்படிங்கிற நபர், அந்த நபரை வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அவர் திமுகவினுடைய ஆள். அந்த நிகழ்ச்சி அப்படின்ற தொடர்பான பல்வேறு சர்ச்சை போயிட்டு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில நடந்தது என்ன, நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை என்னவா பாக்குறீங்க?
இல்ல, காலையில இருந்தே நிறைய நோட்டிபிகேஷன் சோசியல் மீடியால வந்துகிட்டே இருந்துச்சு. ஆஹ் இந்த வீடியோ சம்பந்தமா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாச்சு, இப்பதான் வருது அப்படின்ட்டு. பட் உள்ள போய் பார்க்கும் பொழுதுதான் அது வந்து நெகட்டிவான பெர்ஸ்பெக்டிவ்ல பெர்ஸ்பெக்டிவ்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்றது. ஆஹ் nanasekaran அவர் பண்ண அதெல்லாமே நம்ம யாருமே எதுவுமே கேள்விக்குள்ளாக்கவே கூடாது. அது நீதிமன்றம் என்ன சொல்லுது, அவர் உண்மையாலுமே அவர் குற்றம் பண்ணியிருந்தார் அப்படின்னா எந்த கட்சியா சார்ந்தவங்களா இருந்தாலும் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்படணும் அப்படின்றதுல ஒரு சதவீத மாற்று கருத்து கூட இல்லை. அதை நம்ம தெளிவா பதிவு பண்ணிடணும். ஏன்னா பெண்களுக்கு எதிரான எந்த வகையிலான ஒரு குற்றமா இருந்தாலும் அது இந்தியாவில இல்ல உலக அளவுல எங்க இருந்தாலுமே அதை ஒவ்வொருவரும் தட்டி கேட்கணும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த நிகழ்ச்சியில நடந்ததுல அந்த gnanasekaranன்ற அது பேர் தான் இப்ப வந்து பெரிய இஷ்யூவா மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. முதல்ல அந்த ஃபங்க்ஷன் எப்படி நடந்துச்சு அப்படின்றத சொல்லிடலாம். சென்னையில இருக்கக்கூடிய பிரஸ் கிளப்ல தான் வந்து அந்த ஃபங்க்ஷன் வச்சிருந்தோம். மெயினா அங்க நான் வைக்கிறதுக்கான காரணம், புதுசா வந்து நிறைய நிர்வாகிகள் வந்திருக்கிறாங்க, ஒரு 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 பெரிய வெளிச்சம் அவங்களுக்கு தேவைப்படணும் அப்படின்ற ஒரு காரணம். ரெண்டாவது, நானும் ஒரு பத்திரிகையாளன், நான் டெல்லியில இருக்கிறேன். சென்னைக்கு வந்தா எல்லாரையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு, ஒரே நேரத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனாலதான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை வச்சா அவங்ககிட்டயே நான் நேரடியாவே கோரிக்கையாவும் வச்சிருந்தேன், தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நிறைய நடத்துங்க, நிறைய என்கேஜிங்கான விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ அவர்கள் இதுக்கு முன்னாடி என்னுடைய ஏர் செய்த போர் புத்தகத்துக்கும் அவர் தான் சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தாரு. இதுக்கும் அவர் தான் வந்திருந்தாரு. அவர் கூட இயக்குனர் பிரேம் அவர்களும், நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் திரைப்பட இயக்குனர் பிரேம் அவர்களும் வந்திருந்தாங்க. அரண்செய்யின் சார்பாகவும் சரி, இல்ல சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய ஒரு புதிய வெளிச்சமா வந்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால ஹசீப் அவர்களும் வந்திருந்தாங்க. இந்திரகுமார் எனக்கு ரொம்ப வருஷமா பழக்கம். ஆஹ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும்னு அவர்கிட்ட முதல்லயே சொல்லியிருந்தேன். அதனால அவர் வந்திருந்தார். ஏன் இவங்க எல்லாம் அழைச்சிருந்தோம் அப்படின்றதுக்கான கிளாரிபிகேஷன், ஏன்னா அதுவுமே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, எல்லாம் ஒரு மாதிரி ஒன்னா சேர்றாங்க அப்படின்னு. இங்க ஒன்னா சேர்றது அதெல்லாம் எந்த கொஸ்டினுமே இல்லை. ஒரு நிகழ்ச்சி, நான் ஒரு பத்திரிகையாளர், எந்த கட்சி சார்பும் இல்லாதவன், கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷமா எனக்கு அப்பாவு அவர்களை நேரடியாவே எனக்கு பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தின் அடிப்படையிலையும் இந்திரகுமார் அவர்களும் அதே மாதிரி நேரடியான பழக்கம். ஹசீப் தோழர் தான் மிக முக்கியமான காரணம் இந்த எழுத்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம். இயக்குனர் பிரேம் வந்து நானும் அவரும் மாமா மச்சான்னு கூப்பிட்டுருக்கிற அளவுக்கு, மாமா மாப்பேன்னு கூப்பிட்டுருக்கிற அளவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஸோ இதுதான் அந்த காரணமே தவிர இது ஸ்பெசிஃபைடான ஒரு விஷயமா நம்ம பார்க்கவே கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, வந்திருந்த அத்தனை பேருமே எனக்கு தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள் தோழர்கள் தான் வந்திருந்தாங்க. அதுல நிறைய பேர் நமக்கு சோசியல் மீடியால நான் போட்ட போஸ்ட் பார்த்தோ, இல்ல சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல இருந்து அழைப்பின் இதாகவோ, இல்ல ஒரு நிகழ்ச்சினால நம்ம யார் வராங்க யார் வரக்கூடாதுன்னு நம்ம தடுக்க முடியாதுன்னா இது ஒரு பொது நிகழ்ச்சின்னு அறிவிச்சாச்சு. அப்படி நிறைய பொதுமக்கள்ல இருந்து நிறைய பேரும் அஹ் வந்திருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் இந்த nanasekaran அப்படின்ற ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் யாருமே இல்லை, அவர் ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டா இருக்கக்கூடிய நபரா இருக்கிறார். நல்லா கோட் சூட்லாம் டையெல்லாம் போட்டுக்கிட்டு எல்ஐசி ஏஜென்சி என்ன பண்ணுவாங்க, நார்மலா ஆட்களை பிடிக்கிறதுக்கு, அவங்களுடைய கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவாங்க, நேர்ல போய் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்கறது, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றது. ஆக்சுவலா நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு. எனக்கு அவர் யாருன்னா தெரியாது. அவரும் என்கிட்ட என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு நான் இந்த மாதிரி இதா இருக்கிறேன்னு கார்டு எல்லாமே கொடுத்துட்டு போனாரு. அவர் கூட இன்னும் ரெண்டு மூணு பெண்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் அதே மாதிரி விசிட்டிங் கார்டு எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நீங்க பாலிசி எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நிகழ்ச்சி தொடங்கும் பொழுது அந்த போர்வை சால்வை போத்துற மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அந்த nanasekaran அவராவே வந்து மேடைக்கு வந்தாரு. சரி, ரொம்ப வயசானவரா இருக்கிறாரு, அவரை நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்றதால எதுவும் இல்லை. அவர் வெறும் மரியாதை செலுத்துறதுக்காக தான் வந்திருக்காரு. அப்போ அவர்களுக்கு துண்டு ஒண்ணு அணிவிச்சுட்டு அங்க நம்ம வீடியோ எல்லாம் பார்க்க முடியும், அங்கேயே கார்டு எல்லாமே கொடுப்பாங்க. ஆஹ் ஏற்பாடுல இருந்த சில பேருக்கு கொஞ்சம் அது எரிச்சலாகவும் இருந்தது. ஏன்னா நிகழ்ச்சியை தடுக்க ஒரு மாதிரி வேற மாதிரி மாறுதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில நிமிடங்கள் தான் அது போயிருச்சு. அப்போ அவர்களுடைய இயல்பு, நான் ரொம்ப வருஷமா ஒரு ஏழு எட்டு வருஷமா தெரியுன்றதுனால இதை சொல்றேன். அவர் வந்து யாரா இருந்தாலும் பேரு கேட்டுருவாரு, உங்க பேர் என்ன அப்படின்றது கிட்ட வந்தாலும் கேட்டுருவாரு. பக்கத்துல உட்கார்ந்த இயக்குனர் பிரேம் பத்தி அவருக்கு ஒண்ணு பெரிய அளவுல தெரியாது. அவர் ஸ்டேஜ்லயே சொல்றாரு, நான் படங்கள்லாம் பார்க்க மாட்டேன் தம்பி, என்ன மன்னிச்சுக்கோங்க, எனக்கு உங்க படங்கள் பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியல, ஆனா நீங்க உங்க படத்துல வந்து பெரியாரையும் முருகனையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு ஒரு காட்சி எடுத்ததா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றதுதான் அவர் பேச்சிலே தொடங்கி இருப்பாரு. சோ இயல்புலயே அவருக்கு சுத்தி இருக்கக்கூடியவங்களை யாருமே தெரியல, நான் அழைச்சேன் அப்படின்ற பேர்ல மட்டும்தான் அவர் அங்க வந்திருந்தாரு. ரெண்டாவது, அந்த ஞானசேகரன்ற பேர் ஸ்டேஜ்ல சொன்ன உடனேயே அப்பா அவர்கள் ரியாக்ட் பண்ணது, இந்த பேர் தான் இப்ப எங்களுக்கு பெரிய தலைவலியா மாறி இருக்கு, எங்க கட்சியை வச்சு ரொம்ப இதுவா போயிட்டு இருக்கு, கேஸ் எல்லாமும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத அவர் சொன்னாரு.
பர்சனலா இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். சட்டமன்றம் அன்னைக்கு ரொம்ப ஹெக்டிக்கா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முதல் நாள் கிட்டத்தட்ட மூணு மூன்றரை வரைக்குமே சட்டமன்றம் போச்சு. நம்ம ஃபங்க்ஷன் நடந்த அன்னைக்குமே கூட நான் நாலு மணிக்கு பிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஆனா நாலே முக்கால் ஐந்து மணி வரைக்கும் கூட சட்டமன்றம் போய்கிட்டே இருந்துச்சு. சோ அதனால அவர் பெரிய அளவுல ப்ரிப்பேர் பண்ணாம தான் வந்திருந்தாரு. அவர் என்கிட்டயே கூட சொன்னாரு, நான் நிறைய பேசி வச்சுட்டு வரணும்னு நினைச்சேன், படிக்கணும்னு நினைச்சிட்டு வந்தேன் தம்பி, என்னால பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அதனால அவர் ஒரு ஃப்ளோல பேசும் பொழுது ஆடியன்ஸை என்கேஜிங்கா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இது இருந்துச்சு அவர்கிட்ட. சோ தொடர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேசிட்டு முன்னாடி நம்ம அந்த வீடியோ பார்த்தா தெரியும், அவர் கை காட்டக்கூடிய திசை கரெக்டா ரைட் சைட்ல இருக்கிற மாதிரியே தான் அவர் பார்த்து பார்த்து பேசுவாரு. ஏன்னா அந்த nanasekaran அந்த எல்ஐசி ஏஜென்சின்னு ஏஜென்ட் சொன்ன வந்தவரு அந்த முன்வரிசையில தான் அவர் உட்கார்ந்து இருந்தாரு. ரொம்ப ஜோஷா ரொம்ப கைத்தட்டி எல்லாரும் பேசுறது ரொம்ப சிரிச்சு பேசி ரசிச்சுக்கிட்டு இருந்தாரு. சோ ஒரு அட்டென்ஷன் வந்து நம்ம நார்மலா ஒருத்தவங்களை அப்படி பண்றாங்கன்னா அவங்கள நோக்கி தான் நம்ம பேசுற மாதிரி இருக்கும். அப்படிதான் appavu அவர்கள் வந்து அங்க மேடையிலேயே கூட அவர் அந்த எல்ஐசி ஏஜென்ட்டை தான் குறிப்பிட்டு தம்பி, இப்ப என்னையுமே அவர் தம்பின்னு தான் சொல்லியிருப்பாரு, அசீப்பையும் தம்பின்னு தான் சொல்லி எல்லாருமே அவர் அப்படி கூப்பிடக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடிய ஒருத்தரா தான் இருக்கும். நான் மீண்டும் சொல்லக்கூடியது, இதை நம்ம யாருக்கும் வக்காலத்து வாங்குறதோ இல்ல யாருக்கும் ஆதரவான பேச அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இருந்ததை நடந்ததை நம்ம சொல்லணும். ஏன்னா நாங்க இருந்த அது நம்ம நடத்தின நிகழ்ச்சியில இந்த மாதிரி ஒரு விஷயம்ன்றப்போ எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவை நம்ம கிட்ட இருக்கு. சோ அப்படி அவர் குறிப்பிட்டதுதான் தம்பி nanasekaran. அவரை சொல்லி, அதாவது எதிரில் இருந்த அந்த எல்ஐசி ஏஜென்ட் சுட்டி காட்டி அவர் சொன்னதுதான் வந்து இன்னைக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த குற்றவாளியா குற்றம் சாட்டப்பட்ட gnanasekaran தம்பின்னு அழைச்சிட்டாரு அப்படின்னு. அது ஒரு ஃப்ளோவா நம்ம அங்க இருந்த அந்த ஒரு மணி நேர காட்சியை நம்ம நேர்ல பார்த்திருந்தோம்னா அது நமக்கு புரியும். ஆஹ் இன்னும் சொல்ல போனா நம்ம ஸ்டே அங்க எதிரில் உட்கார்ந்து அத்தனை பத்திரிகையாளர்களும் உடனே சொன்னாங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பாருங்க இதை எடிட் பண்ணி வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்லி சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் சொல்றது இப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தா அது அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ
எப்படி பாக்குறீங்க இதை? ஏன்னா இப்போ அது சாதாரணமாக யாரோ ஒரு நபர், ஒரு முகம் தெரியாத நபர்கள் ஒரு ஃபேக் ஐடி எல்லாம் பண்றது இல்ல. அதிமுகல ஒரு தமிழ்நாட்டை இவ்வளவு ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு கட்சி, இன்னைக்கு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ மாணவர் அணி பக்கத்துல அந்த வீடியோ ஷேர் ஆயிருக்கு. அதுலதான் வெட்டி ஒட்டி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அந்த ட்வீட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல வேற சம்திங் அவர் வந்து எடிட்டட் போர்ஷன் இல்ல, அதுல பேசுற ஒரு விஷயத்தை போட்டிருக்காரு. அதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அதாவது nanasekaran பேர் இருக்கிறதுனாலே இந்த விசாரணையே மாத்தணும், விசாரணை வந்து தமிழ்நாடு அரசு பண்ணக்கூடாது, அவங்க வந்து எனேபிள் பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்கன்ற அளவுல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க? அண்ட் குறிப்பாக நான் ஏன் இதை உங்கள்கிட்ட கேட்கிறேன்னா, அந்த ஒரு நிறைய இந்த பாலிடிக்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க டெல்லியில, இப்படி ஒரு வார்த்தையை வைத்து மிகப்பெரிய விஷயங்கள்லாம் கட்டமைக்கிற அந்த விஷயத்தெல்லாம் பக்கத்துல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி. எப்படி பாக்குறீங்க இந்த?
இல்ல, அரசியல்வாதிகள் அது எந்த கட்சியா இருந்தாலுமே அரசியல்வாதிகள் அரசியல் தான் பண்ணுவாங்க.
திமுக அதிமுக மீது இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருப்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் மேல செஞ்சிருப்பாங்க, எல்லா கட்சிகளுமே இதை வந்து செய்யக்கூடியதுதான். பட் அதோடைய லெவல் எவ்வளவு தூரம் போகுது அப்படின்றதுதான் விஷயம். ஏன்னா இது ஒரு கோர்ட்ல வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த அந்த வழக்கை திசை மாற்றக்கூடிய விஷயமா இந்த மாதிரியான போலி செய்திகளோ அல்லது ஒரு ஒரு தகவல் உறுதிப்படுத்தாத செய்திகளோ மாறிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம ரொம்ப கான்சியஸா இருக்கணும். ஏன்னா வழக்கின் விசாரணைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படியான விஷயங்கள் பெரும் நேற்று ஆஹ் கல்கத்தா கோர்ட் சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஆர்ஜிகர் இதுல கூட வெளியிருந்து வரக்கூடிய பப்ளிக் ப்ரெஷர் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை அதுல சுட்டி காட்டி இருக்கிறாங்க. ஏன் வந்து மரண தண்டனை கொடுக்கல அப்படின்றது நிறைய கேள்விகள்லாம் எழுது. ஸோ வெளியிருந்து வரக்கூடிய அந்த அவுட் சைட் ப்ரெஷர் அப்படின்றது நீதிபதிகளுக்கும் நீதிமன்றங்களுக்கும் மேல இருக்குதுன்றத நான் சொல்லல, சுப்ரீம் கோர்ட் உட்பட பல நீதிமன்றங்கள் பல தருணங்களை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க அதுல இருந்து விடுபட்டு தான் நாங்க சட்டப்படி ஒரு ஒரு வழக்கை நாங்க அணுகிறோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு மணி நேர ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதுல appavu அவர்கள் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து நிமிடங்கள் கிட்ட பேசியிருக்கிறாரு. அது சம்பந்தமான புகைப்படங்கள் இருக்கு. ஒரு விஷயம் கிளாரிஃபை ஆயிருச்சு. அவர் குறிப்பிட்டது அந்த சிறையில் இருக்கக்கூடிய ஞானசேகரனை தம்பி அப்படின்னு குறிப்பிடல. தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு தான் அதோட பத்தின விஷயம். இன்னும் சொல்ல போனா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற இந்திரகுமார் அந்த மேடையிலே சொல்லியிருப்பாரு, இதை நாங்கள் தெளிவுபடுத்துறோம், appavu அவர்கள் குறிப்பிட்டது அவரை கிடையாது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பார்க்கணும் தேவா, அங்க இருந்தவங்க எல்லாருமே ஜேர்னலிஸ்ட் தான் இருந்தாங்க. சீனியர் ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் வந்திருந்தாங்க. லைவ் ஸ்ட்ரீமிங்ஸ் நிறைய சேனல்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்படி ஒருத்தர், அதுவும் ஒரு சட்டப்பேரவை சபாநாயகரா இருக்கக்கூடிய ஒரு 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 நபர், ஒரு ஒரு விருந்தினர் வந்து இப்படியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்றப்போ மேடையில இருந்த நான் உட்பட எல்லாருக்குமே அது நெருடலா இருந்திருக்கும். உடனடியா கேள்விகள் எழுந்திருக்கும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த பத்திரிகை அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. எல்லா பத்திரிகையில இருந்துமே எனக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்களுமே வந்திருந்தாங்க. நிச்சயமா அது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது, இவ்வளவு சென்சிட்டிவான விஷயத்த சபாநாயகர் இப்படிதான் அணுகுவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் தாராளமா எழுந்திருக்கும். ஏன்னா அவரு ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில பேசிக்கக்கூடியதுல வந்த வீடியோவா கிடையாது, ஒரு பொது வெளியில ஒரு பேசக்கூடிய வீடியோ. அப்படி பொது வெளியில அவர் பேசும் பொழுது அப்கோர்ஸ் அரசியல்வாதிகள், அதுவும் அவர் இத்தனை வருஷம் அரசியல் இருக்கக்கூடியவர் எவ்வளவு கான்சியஸான விஷயமா இருப்பாரு. சோ அதனால இது திட்டமிட்டு பண்ணப்படுறதுதான். ஆனா இப்படி பரப்பக்கூடிய இந்த மாதிரியான ஃபேக் நெரட்டிவ்ஸ் அப்படின்றது கேஸ்ல எங்க தாக்கத்தை ஏற்படுத்திருமோ, ஏதோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்திருமோ, அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உண்மையான நியாயம் கிடைக்காம போயிருமோ அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து நிச்சயமா இருக்குது. நிறைய கிளாரிபிகேஷன் நானே என்னோட சோசியல் மீடியா வால்ல எழுதிட்டு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு. பட் அதுல இருந்துமே நிறைய கேட்கறாங்க. இந்த ஃபேக் நெரட்டிவ்ஸ் அப்படின்றது வந்து இப்படியான சென்சிட்டிவான கேஸ்களை வந்து பயங்கர நெகட்டிவ் இம்ப்ரெஷனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
யார் இங்க வந்து இன்சென்சிட்டிவா இருக்காங்கன்றத நீங்க ஃபீல் பண்றீங்க? ஏன்னா உங்க மேல அந்த சார்ஜ் வந்து வைக்கப்படுது. ஒரு முக்கியமான கேஸ், ஒரு பெண் வந்து அங்க ஹராஸ் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க தமிழ்நாடே வந்து உற்று நோக்கிய ஒரு வழக்கு. அந்த வழக்குல இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய பெயரை வந்து சொல்றாங்க. இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்களா சென்சிபிளான நபரா தான் நான் பாக்குறேன். அது நீங்களா இருக்கலாம், அது வந்து சபாநாயகர் அப்பாவா இருக்கலாம், அசீஃபா இருக்கலாம், இந்திரகுமாரா இருக்கலாம், அங்க இருந்த பத்திரிகையாளர்களா இருக்கலாம். யாரும் நீங்க சொன்ன மாதிரியே ஒருத்தர் அப்படி பேசும் பொழுது, தவறாக அதை சுட்டி காட்டும் பொழுது அதை கண்டிக்கக்கூடிய நபர்கள், மேடையிலே கண்டிக்கக்கூடிய நபர்களாக தான் நான் உங்களை பாக்குறேன். ஆனா இன்னைக்கு வைக்கப்படுற சார்ஜ் என்னவாக இருக்குன்னா, அந்த பேரை வந்து சொல்றாரு, அங்க இருக்கவங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க, இது வந்து எவ்வளவு இன்சென்சிட்டிவா இருக்கு அப்படின்ற சார்ஜ் வந்து உங்க மேல முன்வைக்கப்படுது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல அங்க நம்ம அதான் நான் அந்த நிகழ்ச்சி தொடங்குனதுல இருந்து பார்க்கும் பொழுது அவர் இப்போ சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ப்ரிப்பேர் ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. இப்ப என்னை பத்தி பேசும் பொழுது என்னை பத்தி குறிப்பிடக்கூடிய விஷயங்களே ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவாரு. அவருக்கு ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் முழுமையா பேசிடணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸா இருந்தாரு. அவருக்கு அடுத்தடுத்த நிறைய வேலைகளும் இருந்துச்சு. நிகழ்ச்சி கூட முழுசா அவர் முடிக்கவே இல்லை. அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மேடையிலேயே எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு என்கிட்டயும் பர்சனலா சொல்லிட்டு தான் போனாரு. அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்டையும் பர்சனலா சொல்லிட்டு தான் போனாரு. அதுல ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், இப்போ ஒருவேளை நான் அதை மேடையில கவனிக்காம இருந்திருக்கலாம், ஆனா எதிரில இருந்த யாராவது ஒருத்தவங்க கவனிச்சிருப்பாங்க. நூத்துக்கணக்கான பேர் இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தவங்க நிச்சயமா கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்கக்கூடிய நபர்கள் தான் எல்லா சைட்ல இருந்துமே தான் வந்திருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட என்னுடைய வட்டம் மட்டும் இல்லாம நிறைய பேரும் வந்திருந்தாங்க. சீனியர் ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்படி ஒரு தப்பான விஷயமா இருந்துச்சுன்னா ஆஹ் நிச்சயமா அந்த கேள்வி அப்படின்றது நீங்க எப்படி அப்படி சொல்லலாம், ஒரு குற்றம் ஒரு குற்றவாளிய இல்ல ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை நீங்க எப்படி உறவு முறை சொல்லி அழைக்கலாம் அப்படின்ற கேள்வி நிச்சயமா அங்க வந்திருக்கும். அப்படி யாருமே எழுப்பாததுக்கான மிக முக்கியமான காரணம் அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் சொன்னது அந்த எதிரில் இருக்கக்கூடிய அந்த எல்ஐசி ஏஜென்ட் தான். இது அவருக்கு அந்த பேர் நல்லா ரெஜிஸ்டர் ஆயிருச்சு, ஞானசேகரன்ற பேர் ரெஜிஸ்டர் ஆயிருச்சுன்றதுனால ஆஹ் உங்க பேர் இருக்கக்கூடிய இதுலதான் தம்பி அப்படி ஆயிருச்சு, தம்பி நான் அந்த மாதிரிதான் அவர் சொல்ல வந்து ஒரு ஃபேக் நெரேட்டிவா இல்ல ஒரு தவறா புரிஞ்சுக்கிட்டதா அப்படி மாறி போயிருச்சு. ஆஹ் நம்ம என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் appavu அவர்கள் இல்ல இது சம்பந்தமான திமுக கட்சியை சார்ந்து ரொம்ப ஒரு தெளிவான இன்னும் ஒரு விளக்கம் வந்துச்சா அது இன்னும் போக வேண்டியது இருக்கும். பட் ஆனா ஆஹ் ஓரளவுக்கு இப்ப இந்த ஃபேக் நெரேட்டிவ் ஒரு மாதிரி போயிருச்சு, வெளியே நிறைய பேர்ட்ட போயிருச்சு அப்படின்றதா இருக்கு. பட் அப்கோர்ஸ் நம்ம we have to explain our self, இதுதான் நடந்துச்சு அப்படின்றது சொல்ல வேண்டிய தேவை நம்ம கிட்ட இருக்கு. அதனாலதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த தேவைக்காக தான் உங்கள்ட்ட இந்த நேர்காணல கேட்டிருந்தா. ஒரு பேரை வச்சு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆப்வியஸா ஒரு குற்றவாளி யார் குற்றம் சாட்டப்பட்டிருக்காருனுடைய பெயரை வைத்திருக்கிறதுனாலேயே, அந்த பெயரை உச்சரிப்பதனாலேயே அந்த குற்றத்தை நம்ம வந்து எனேபிள் பண்றோம்னு சொல்றத நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆஹ் பேசியிருக்கோம், மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம், பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கிளாரிபிகேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.